கனடாவில் மூன்று அமைப்பு இருக்குது. ஒன்று நாடு கடந்தது, இன்னொன்று கடக்காது, இன்னொன்று ராஜபக்சேன்ற அம்மி அடியில் கும்மி அடிக்கிற அமைப்பு உண்டு. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் முழக்கம் திரு வாழ்தல் இனிது. என்னென்னு சொன்னால், கடந்த 21ஆம் தேதி வந்து ஒரு அருமையான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. மின்னாமல் முழங்காமல் ஒரு அருமையான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அது என்னென்னு சொல்லி சொன்னால், தமிழீழ தேசிய கொடி பிரகடனம், ப்ரொக்ளமேஷன் என்று சொல்லி சொல்கிறது ஆங்கிலத்தில். அது வந்து பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தலைமையில் அந்த மாநகராட்சிக்கு முன்னால் கொடியேற்றி நடந்திருக்குது. அதுக்கு ஸ்ரீலங்கா அரசு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. நான் இப்போ நெடுகிலும் உங்களுக்கு சொல்கிறேன், நான் வந்து நியூட்டனுடைய மூன்றாவது விதி, ஒரு தாக்கத்துக்கு சமனும் எதிருமான ஒரு மறுதாக்கம் இருக்குமான்னு சொல்லி. அப்போ நாங்கள் ஏதோ ஒன்று செஞ்சு கொண்டு தான் இருக்கணும். அப்போ தான் பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கலாம், நம்முடைய இலக்குக்கு நேராக நடந்து கொண்டிருக்கலாம். அல்லது ஒன்றுமே செய்யாமல் இருந்தோம்னா நமக்குள்ள நாமே சண்டை பிடிச்சுட்டு. அப்போ போன 21ஆம் தேதி அந்த தமிழீழ கொடி நாள் பிரகடனம் தமிழீழ தேசிய தலைவர் முந்தி செய்த இதுதான். ஆனால் நாங்கள் வந்து அதை தமிழீழ கொடி நாள்ன்றது, விடுதலை புலிகளோட கொடி வேறு, தமிழீழ கொடி வேறு. அதை தலைவரே சொல்லியிருக்கிறார், இதை மக்கள்கிட்ட ஒப்படைக்கிறார். இது தமிழர் கொடி என்றும் கூடி வரலாம். இது ஒரு சின்ன ஒரு அமைப்பு உண்டு. இப்போ ஒரு உலக தமிழர் உரிமை குரலோ அப்படின்ற ஒரு அமைப்பு உண்டு செய்திருக்கு. இதுக்கு முதல் நான் இப்படி அமைப்பை நான் கேள்விப்படையில. நான் கனடாவில் கனாலம் இருக்கிறேன். போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் நான் நினைக்கிறேன், நாடு கடந்த தமிழீழ அரசு செய்தது. இந்த முறை யார் செய்திருந்தாலும் இந்த மூன்று அமைப்புகளும் நாடு கடந்தது கடக்காது, ராஜபக்சேன்ற அம்மி அடியில் கும்மி அடிக்கிற அமைப்பு எல்லாரும் சேர்ந்து செய்திருக்கணும். என்னென்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு இலக்கு நோக்கித்தானே மூன்று பேரும் வேலை செய்கிறீங்க. யாரை கேட்டாலும் நாங்கள்லாம் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறேன்னு சொல்லுவினோம். ஆனால் தமிழ் மக்களை யாரும் பிரதிநிதித்துவப்படுத்துறதில்லை. தமிழ் மக்கள் வேறொரு முகாமில் இருக்கணும். அதை பற்றி நான் பிறகு சொல்கிறேன். அப்போ அன்றைக்கு அந்த நிகழ்வு வந்து மிகவும் அருமையாக நடந்தது. பேட்ரிக் பிரவுன் வந்து கொடியேற்றி பேசினது பேச்சு வந்து எல்லாம் ஸ்ரீலங்கா அரசு அடி வயிறு கலங்கினது. என்ன மாதிரி பேசியிருக்கிறாருன்னா, முக்கியமான பேச்சு வந்து அதில் நான் கொஞ்சமாவது போட்டு வரேன்னு பாருங்க, கேளுங்க. ஆங்கிலத்தில் இருக்கிறபடியாக அது இந்த முக்கிய அம்சங்களை வந்து நான் தமிழில் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு சுவையாக இருக்குது. முதல் தொடங்கும் போது அவர் தொடங்குறார் வந்து, ஸ்ரீலங்கா அரசு வந்து இந்த இன அழிப்பை வந்து மறைக்கிறதுக்கு, ரேஸ் பண்ணுறதுக்கு, அழிக்கிறதுக்கு மனித நாகரிகத்தின் வளர்ச்சி அடையலை. நீங்கள் கனடா தேசம் வந்து நாங்கள் அதுக்கு நாங்கள் ஊக்குவிக்கிறோம், எல்லாரோடையும் சேர்ந்து நாங்களும் அழுகிறோம். அவர் நெடுகிலும் எங்களுக்கு வந்து செய்கிறார், போன வருஷம் செய்தார். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது என்னென்னு சொன்னால், தம்பி நீதன் ஷான் வந்து நான் நினைக்கிறேன் போன முறை தமிழ் மரபு திங்களே நினைக்கிறேன் இந்த தமிழீழ தேசிய கொடியை வந்து ஏற்றினவர். அதை என்னத்துக்காண்டி ஏற்றினவர்னு சொன்னால், இந்த கனடாவில் விடுதலை புலிகளுக்கு ஒரு தடை இருக்குது, அதுக்கு எதிராகவும் வேலை செய்யணும் நாங்கள் அதை எடுக்கிறதுக்கு. அப்போ இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், நகர பிதாக்கள் எல்லாரும் வந்து இந்த கொடியை ஏற்றினா தாங்கள் வர மாட்டோம்னு விரலி விடுவினோம். அதுக்காக தம்பி கூப்பிட்டு எல்லாரையும் வச்சு கொண்டு ஏற்றினவன். அப்போ அதுக்கு பிறகுதான் இந்த பிரகடனம், இந்த ப்ரோக்ளமேஷன் செய்தால் நல்லதுன்னு சொல்லி செய்தது. அப்போ இந்த மற்ற அமைப்புகள், நீங்கள் 2-3 அமைப்புகள் இருக்கிறீங்களா, நீங்கள் வேறு வேறு நகர சபையில் வேறு வேறு ஆட்களை கூப்பிட்டு செய்யலாம் இல்லை நாங்கள். அப்போ நிறைய செய்கிறதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது இல்லையா? நன்றி, வணக்கம். வாழ்தல் நாமார்க்கும் குடியெல்லோம், இலக்கை நோக்கி பயணிப்போம்.